அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம தூத்துக்குடியில் வந்து செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழையிலேயே எங்கள் ஏரியாவில் வந்து மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு. இந்த மீன் ஏலம் வந்து எப்படி ஏலம் போட்டுட்டு இருக்காங்க, எவ்வளோ கஷ்டத்துலையும் மழையிலேருந்து மீன்களை வந்து மக்கள் வாங்கிட்டு போகிறாங்க, எங்கள் மீனவர்களும் எப்படி மீனை ஏலம் போடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. மீனோட விலைகள் வந்து அதிகமாக போகுதா கம்மியாக போகுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்ல முடியும். இந்த மழையிலே நீங்கள் வந்து இதுக்கு எங்கள் ஏரியாவில் வந்து மீன் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லிடுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ முழுசையும் பாருங்களேன். மீனோட விலைகள் எவ்வளோ கம்மியாக போகும், சில மீன்களுக்கு அதிகமாக போகும். ஆனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே கம்மியாக தான் போகும். நீங்கள் பாருங்க என்ன.
கால் இருநூத்தி எழுபது, இருநூத்தி இருநூத்தி எழுபது கேள்விமா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணா. இருநூத்தி எண்பது ரெண்டு மட்டும் எடுங்க ஐயா. அண்ணனுக்கு இருநூத்தி எண்பது. வேற எதுயா? இருநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, இருநூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, இருநூத்தி எழுபது, சத்தி இருநூத்தி எழுபது. அடுத்த தொகையை கேளுங்க. சத்தி எடுத்துக்கோங்க ஐயா.
ஆ ஆ சரிண்ணா, எடுத்துக்கிறேன்.
ரெண்டு தொகையா இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது.
அதில் போட்டுருங்க.
தள்ளுகத்த தள்ளுகத்த நோட்டு நடந்துட்டா கேவலப்பட்டு போகும். ஏக்கா காளியம்மக்கா, ஏ ஏத்தா,
எனக்கு எனக்கு தான் அப்பா, உங்களே மாதிரியா? நீங்க வெளிநாடு காசு உங்கள்ட்ட இருக்கும், நாங்க அப்படியா சொல்லுங்க. ஆ என்ன வச்சுட்டு காய வச்சுட்டு இருக்கீங்க?
ஆ மாப்பிள மலையில காயுது மாப்பிள, மலையில நல்லா காயுது காரா.
அதான் மழையில காய்ச்சிட்டு இருக்கு.
சரியா?
ஆயிரம் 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 ஆயிரம்
கிண்டி போடாத.
ஆயிரம் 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 ஆயிரம்.
இரநூறு இரநூறு இரநூறு
ஏ காளியம்மக்கா, ஆயிரம் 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 ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய். தொள்ளாயிரம் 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 ஆயிரம் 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 ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து.
ஆயிரம். வணக்கம்.
அண்ணன் கேள்விக்கு ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, பத்து, ஆயிரத்தி பத்து. ஐயா ஆயிரத்தி பத்து. அக்கா அட்டை தாங்க. ஆயிரம் பழம். ஒரு நாள் மட்டும் அடியா, ஒரு நாள் மட்டும் அடியா.
பண்ண எவ்வளோ கடிச்சாங்க?
ஆ பாலடை
கேட்டுக்கலாம்ல.
பேச்சே போதையா? வேற வேற வேற. ஐயா பாரு, இருநூறு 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 கேள்வி, இருநூறு கேள்வி, இருநூறு பத்து இருபது இருநூத்தி இருபது முப்பது. ஆமாக்கா எல்லாம் சேர்த்துக்கா. இருநூத்தி முப்பது நாற்பது இருநூத்தி நாற்பது ஐம்பது இருநூத்தி ஐம்பது அண்ணா இருநூத்தி ஐம்பது அறுபது அறுபது எழுபதுண்ணே.
நானூத்தம்பது ஐநூறு
அக்கா கேள்வி இருநூத்தி எழுபது எண்பதுக்கா இருநூத்தி எண்பது அண்ணா எடுங்கண்ணே. இருநூத்தி எண்பது ரெண்டு இருநூத்தி எண்பது அண்ணா.
ஐநூறு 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 அறுநூறு
என்ன எழுதணும்?
அறுநூறு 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 அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி ஐம்பது
அரை டிகிரி அரை டிகிரிலாம் போடாதீங்க, கடைசியில் போடுங்க. யாராவது எடுப்பாங்க, நம்ம கறிக்காது கொண்டு போயிருவோம்.
இந்த இதை இப்ப கூறிக்கிட்டு பார்த்துருவோம்.
எண்பது
நல்ல வாவலை போடு, வாவலை போடப்பா.
குயினாக்கா எண்ணூத்தி
மழையில
ஏக்கா ஏக்கா ஆயிரம் ரூபா கிலோ வேணுமா வாவலு?
தொண்ணூறு எண்ணூத்தி தொண்ணூறு இதோட சௌரியமா இருக்கான.
எடை போட்டு தாங்கலாம். ஆ ஆமா,
ஏ வாவல கேளுங்க டிஆர்னா.
எங்க
ஏ வாவல கேளுங்க, வாவல அறுநூறு ரூபாய் டிஆர்னா.
கொண்டு போய்
வாவலு வாவலு அறுநூறு, வாவல் மீன்
இதை மொத்தமாக ஒதுக்கி போடல விலை மீனோட மொத்தமாக ஒதுக்கி போட்டுறேன்.
ஒதுக்கி போடுவியா மொத்தம்?
நான் அப்படி ஒதுக்கி போட்டுறேன். கணக்கு உள்ளதான்.
நான் வாவலை ஐநூறு ரூபா கொடுங்க.
இது யாரு பண்ணா? யாரு பண்ணா?
வாவலு ஐநூறுபா, வாவலு ஐநூறு, வாவலு ஐநூறுபா, வாவலு ஐநூறு, வாவலு ஐநூறுபா, வாவலு.
நூறு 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 நூறு
ஏ டிஆர்னா, ஏ டிஆர்னா, வாவலு ஐநூறு, வாவலு ஐநூறுபா டிஆர்னா, வாவலு ஐநூறு, வாவலு ஐநூறுபா,
இல்லை, மஞ்சள் எடுக்கல.
நூறு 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 நூறு.
வாவலு ஐநூறு, வாவலு ஐநூறுபா, ஐநூறு, வாவலு ஐநூறுபா, வாவலு ஐநூறு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? தெரியல, நான் பார்க்கவே இல்லை. கராளி போய் என்னவா நேற்று நான் கேட்கவே இல்லைண்ணே.
நூறு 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 இருநூறு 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 வாவல் இருநூறு வாவல் ஏக்கா வாவல ஏக்கா ஏக்கா கொடாக்கா
ஆ ஆ எடுத்து.
தெரியுக்கா வைங்க வாங்கிட்டேன். ஏக்கா அந்தோனிக்கா ஏக்கா கொடாக்கா
எவ்வளவு இந்த ப்ரான்? இந்த ப்ரான்?
கேளியாக்கா கலப்ப கேளியா நாற்பது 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 வாழைத்தண்டு நாற்பது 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 முள்ளுராக்க வாழை நண்டு நண்டு தண்டு தண்டு நாற்பது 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 ரூபாய் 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 அண்ணே வேணுமாண்ணே நாற்பது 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 ஏழு நேரம் அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. நாற்பது ரூபாய். யார் யா இது? பாய் இதான் முதல் தொகை என்னண்ணே? நூறு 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 நண்டு நூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நண்டு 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 சிப்பி நண்டு நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய். அண்ணே கேளுங்கண்ணே அண்ணே. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது அண்ணே வேணுமாண்ணே நண்டு நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது. ஏக்கா மல்லியாக்கா ஏக்கா மல்லியாக்கா ஏ மல்லியாக்கா நூத்தி நாற்பது ஏக்கா நூத்தி நாற்பது நூறு நூறு பத்து இருபது ஏக்கா நூத்தி இருபதுக்கா நூத்தி இருபதுக்கா மல்லியாக்கா நூத்தி இருபது
ஏ ராலி ராலி
நூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூறு முந்நூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது
ஏ ராலு ஏழுநூறு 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 ஏழுநூறு.
ரெண்டு தானே
முன்னூத்தி எண்பது தொண்ணூறு நானூறு பத்து.
ஏ யாருக்காரு எனக்கு என்ன சொல்றது? ஆறு சப்பனை என்ன ஆறு சப்பனை எண்ணூறு தாங்க நாலு.
அக்கா அட்டை தாங்க நானூறு. ஐயா இதுல ஒரு நண்டு எடுங்க, அதுல ஒரு நண்டு எடுங்க.
ஏ நாலு எண்ணூறு எண்ணூத்தி பத்து எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி நாற்பது.
நாலு கிலோ புல்லு தான் வந்துட்டு வேற போட மாட்டேங்க பாரு.
ஏ ராலு தொள்ளாயிரம் மூணு கிலோ தொள்ளாயிரம் மூணு கிலோ தொள்ளாயிரம் மூணு கிலோ தொள்ளாயிரம் மூணு கிலோ தொள்ளாயிரம் ரூபா மூணு கிலோ தொள்ளாயிரம்.
அண்ணா ஆயிரம் ரூபா அடிங்கண்ணே.
ஏ மூணு கிலோ ஆறு சப்பனை என்ன ஆறு சப்பனை கேள்வி காது கேட்கா என்ன ரால் வேணுமா? ஆறு
நாற்பது ரூபாய் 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 நாற்பது ரூபாய். எக்கா நாற்பது எம்மா நாற்பது என்ன நாற்பது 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 கிடக்கட்டும்.
டிகிரி கம்மி.
ஆ டிகிரி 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 கருவாடு தர.
ஏ வெறும் ஐம்பது.
கேளியா கத்தாழை கேளியா நூறு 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 பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பழன பழன பழனு அந்த மணலை ரெண்டா கூட்டி விட்டுருங்க. இந்த மணலை ரெண்டு தொகை. அடே நூறு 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 நூறு. அடே பண்ணா நூறு கத்தாழ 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 பண்ணா முட்டி கத்தாழ பண்ணா முட்டி நூறு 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 ரூபாய்.
அடிக்கிற மழையிலேயே டீ தான்.